உலகத்துல அம்மா இல்லாதவங்க இருப்பாங்க, அப்பா இல்லாதவங்க இருக்காங்க, ஆனா நண்பர்கள் இல்லாதவங்க இருக்க மாட்டாங்க. எல்கேஜி பயலுக்கு நண்பர்கள் இருக்காங்க பார்த்துக்கோங்க. அவன் நண்பன்ட்ட ஃபோன் பண்ணி பேசான்ட்டே, மாப்பிள்ள ஹலோ செர்லாக்கு சேகரா, நான் ஹார்லிக்ஸ் குமார் பேசுகிறேன் மாப்பிள்ள. சொல்லு மாப்பிள்ள. மாப்பிள்ள நேற்று பொம்மை வாங்க கடைக்கு போயிருந்தேன். சரி, அங்கே சூப்பர் ஃபிகர்ரா. என்னடா சொல்கிற? எல்கேஜி பையன் பேசுகிறான், சூப்பர் ஃபிகர்ரா, கையில் ஃபீடிங் பாட்டிலோட அவங்க அம்மா மடியில் படுத்து கிடந்ததுடா. அந்த பிள்ளைய பார்த்ததுலேருந்து எனக்கு ஹார்லிக்ஸ் கசக்கு, டானிக்கு இனிக்கு, டைலாக்கு. இதுக்கு அவன் ஃப்ரெண்டு என்ன சொன்னான் தெரியுமா? ஒன்றும் கவலைப்படாதாரா மாப்பிள்ள, இது வந்து காதல் கோளாறு, அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும், ஒன்றும் கவலைப்படாத, ஆள் அடையாளம் மட்டும் சொல்லு, அட்ரஸ் கண்டுபிடிச்சு தொட்டிலோட தூக்கிடுவோம். இவன் தொட்டிலோட தூக்கிடுன்னு சொல்ல, ஆனா ஃபீடிங் பாட்டில மறந்துடுறாரா மாப்பிள்ள. இன்னைக்கு எல்கே
இதான் நண்பர்கள் சகவாசம்ன்றது.
சகவாசங்கிறது இந்த நிலைமையில தான் இருந்துட்டு இருக்கு.